உங்களுடைய மார்பிலே கையை வைத்து சொல்லுங்கள், நீங்கள் கொடுத்த வாக்குறுதியிலே ஒரு புள்ளி ஒரு பர்சன்டாவது நீங்கள் நிறைவேற்றியதுண்டா? அப்படி இருக்கின்ற பொழுது உங்களை நாங்கள் மடியிலே தூக்கி வைத்து கொஞ்ச முடியுமா? அது எங்களால் முடியாது. நாங்கள் அப்பொழுது நீங்கள் எதிர்கட்சியாக இருந்த பொழுது நாங்கள் போராடிய பொழுது நீங்கள் ஓடோடி வந்தீர்கள், எங்கள் தோள் மீது கையென்று கையை போட்டீர்கள், எங்களுக்கு ஆதரவு நேசக்கரம் நீட்டினீர்கள். அதெல்லாம் மறந்துட்டீங்களா? அதெல்லாம் எங்க போச்சு? ஆட்சிக்கு வந்து நாலரை ஆண்டு காலம் உருண்டோடி விட்டன. இன்னும் ஒரு ஐந்தாறு மாத காலங்கள் தான் இருக்கிறது. அந்த ஐந்தாறு மாதங்களில் நீங்கள் நிறைவேற்றுவீர்கள் என்ற எண்ணம் எங்களுக்கு அறவே இல்லை. நீங்கள் எங்களை ஏமாற்றுவதற்குத்தான் நீங்கள் திட்டம் போட்டிருக்கிறீர்கள். அதுதான் எங்களுடைய உணர்வு பிரதிபலிக்கிறது. ஓய்வூதியத்தை கொடுப்போம் என்று சொன்னீர்கள், உணவு சொன்ன சொன்னீர்கள் சொன்னீர்களா? அண்ணாவையே நீங்க மறந்துட்டீங்களே. கலைஞர் ஒரு உரிமை கொடுத்தார். ஆசிரியர்கள் அரசு ஊழியர்கள் ஆண்டுக்கு பதினைந்து நாட்களை சரண்டர் பண்ணி ஊதிய பெறலாம், ஒப்படைத்து ஊதிய பெறலாம். கலைஞர் கொடுத்த உரிமை இந்தியாவிலே வேறு யாரும் கொடுக்கவில்லை. அதில் பறிமுதல் செய்தது நீங்கள் தானே. இப்ப சொல்லியிருக்கிறீங்க நாங்க அக்டோபர்ல கொடுக்கிறோம்னு. எப்போ? மிகப்பெரிய போராட்டங்களுக்கு பிறகுதான் அது வந்த பிறகுதான் தெரியும். இந்த நாலரை ஆண்டு காலத்துல உங்களை வைத்துக் கொண்டு உங்கள் நிதியமைச்சர் சட்டசபையிலே பேசுகிறார், தமிழ்நாட்டிலே பழைய ஓய்வூதியத்தை கொடுப்பதற்கு வாய்ப்பே இல்லை என்று சொல்லுகிறார். அதை அனுமதித்தது நீங்கள் தானே. நிதியமைச்சராக இருந்தவர் பழனிவேல் தியாகராஜன் அவர்கள் பேசாத என்று அவரை சட்டசபையிலே அமர வைத்தீர்களா? அவர் சொல்ல சொல்ல பக்கத்தில் இருந்து கொண்டு ரசித்து கேட்டவர் தானே நீங்க. ஆகவே எங்கள் மீது உங்களுக்கு கோபம் வரக்கூடாது. நீங்கள் தவறு செய்தீர்கள், கோரிக்கை நிறைவேற்றுங்கள் சொன்னீர்கள், நிறைவேற்றவில்லை. ஆகவே நாங்கள் போர்க்கொடி உயர்த்துகிறோம். எந்த எக்ஸ்டெண்டுக்கும் போவதற்கு நாங்கள் தயார். ஆகவே உங்களை அன்போடு நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். உங்களுக்கு எதிரானவர்கள் அல்ல. நீங்கள் நீங்க அப்பொழுது எங்களுக்கு ஆதரவு கொடுத்தீர்கள், கோரிக்கையெல்லாம் நிறைவேற்றுவோம் என்று சொன்னீர்கள். கோரிக்கைகளை நிறைவேற்றுவோம் என்று சொன்ன உங்களையே நாங்கள் ஆட்சி கட்டிலில் அமர வைத்து மகிழ்ந்தோம் என்றால் இப்ப அந்த கோரிக்கைகள் எல்லாம் நிறைவேற்றினால் உங்களை எப்படி நாங்கள் கொண்டாடுவோம்?
வெகு விமர்சனையாக கொண்டாடுவோம். தோள் மீது தூக்கி வைத்து உங்களை கொண்டாடுவோம். அந்த நிலைமை உருவாக வேண்டும் தமிழ்நாட்டில் என்று நாங்கள் எதிர்பார்க்கிறோம். ஆகவே அதற்கு இருக்கக்கூடிய கொஞ்ச காலத்தில் கண்டிப்பாக எங்களுடைய கோரிக்கைகள் எல்லாம், நீங்கள் கொடுத்த வாக்குறுதிகள் எல்லாம் நிறைவேற்ற வேண்டும். முப்பதாயிரம் ஆசிரியர் பணியிடங்கள் காலியாக கிடக்கின்றன. அதை நிரப்பியது உண்டா? தொகுப்பூதியத்திலே ஆசிரியர் நியமிக்கிறீர்கள், அது நியாயமா? பகுதி நேர ஆசிரியர்களை நிரந்தரப்படுத்துவோம் என்று சொன்னீர்கள், அதை நிறைவேற்றினீர்களா? அடுக்கடுக்கான தவறுகளை நீங்கள் செய்கிறீர்கள், நாங்கள் செய்யவில்லை. ஆகவே எங்களுடைய ஆசிரியர்கள் கோரிக்கையை நீங்கள் நிறைவேற்ற வேண்டும். இல்லை என்று சொன்னால் தமிழ்நாடு உயர்நிலை மேல்நிலை பள்ளி பட்டதாரி ஆசிரியர் கழகம் கண்டிப்பாக தமிழகத்தில் இருக்கக்கூடிய மற்ற ஆசிரியர் இயக்கங்களையும் அரசு ஊழியர் இயக்கங்களையும் ஒன்று திரட்டி மகத்தான போராட்டத்தில் நாங்கள் குதிப்போம். அது சிறை நிரப்பும் போராட்டமாக இருக்கலாம், மறியல் போராட்டமாக இருக்கலாம், வேலைநிறுத்த போராட்டமாக இருக்கலாம். கண்டிப்பாக எந்த தியாகம் செய்வதற்கும் நாங்கள் தயார், சிறை செல்வதற்கும் தயார். அதற்கு தான் நாங்கள் தயாராக இருக்கிறோம். அதற்கு தான் இது போன்ற விழாக்களை எல்லாம் நடத்தி நாங்கள் குறிப்பு ஆசிரியர்களை நாங்கள் தயார் செய்து கொண்டிருக்கிறோம் என்பது.